அன்பார்ந்த குவைத் வாழ் தமிழ் சொந்தங்களே, சமூக அமைப்பின் பிரதிநிதிகளே, பொறுப்பாளர்களே, திப்பு அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம் அரங்கேற்றியிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் பெருமதிப்பிற்குரிய நண்பர்களும் இதயத்திற்கிணைந்த சிறுத்தைகளும் தாயகத்திலிருந்து உரையாற்றிய தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கும் நம் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு எனது தலைமை உரையினை தொடங்குகிறேன். எங்கிருந்து தொடங்குவது என்கிற பொழுது முதலில் நாம் அண்ணன் அரந்தன் கணேசன் அவர்கள் கூறியது இடத்திலிருந்து தொடங்குவது நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். குவைத்தில் ஐம்பத்தெட்டு அமைப்புகள் இருக்கிறது, இது ஐம்பத்தி ஒன்பதாவது அமைப்பு என்றார். இன்று தொடங்கப்படுகிறது என்றார். இது தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அண்ணனுக்கு தெரியாது. நூறு மாணவர்கள் எங்கள் ஊரிலே திப்பு அம்பேத்கர் பெரியார் சமூகவியல் பள்ளி என்று ஒன்று வைத்து விளிம்பு நிலை மாணவர்களுக்கு நாம் இலவச கல்வியையும் உரிய உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். நூறு மாணவர்கள் நம்மிடம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். திப்பு அம்பேத்கர் பெரியார் மக்கள் நலச்சங்கம் என்று வைத்து விளிம்பு நிலை சமூகங்கள் அனைத்தையும் ஐக்கியப்படுத்தி அரசியல்படுத்தி ஆற்றல் படுத்தும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இவைகளுக்கெல்லாம் எங்கிருந்து தொடங்கும், எதை செய்ய முடியும் என்கிற பொழுதுதான் வாசிப்பு என்ற ஒரு இடத்திலிருந்துதான் அனைத்தும் பரிமாணம் பெறுகிறது, அனைத்தும் உத்வேகம் அடைகிறது. நேற்றிரவு தம்பி கிருஷ்ணகுமார் அவ்வளவு உத்வேகத்துடன் பேசினார். அண்ணா, இவர் இவ்வளவு நேரம் எங்கண்ணா இருந்தாரே, இவரை பத்தி ஒண்ணுமே தெரியல அண்ணா, இந்த புத்தகத்தை படித்த பின்பு என்னால் இவரை கடந்து செல்ல முடியவில்லை அண்ணா என்றார். அதே தான் தம்பி யூசுப் சில நேரத்திற்கு முன்பு இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு சொன்னான், படிக்கும் பொழுதே எங்களுள் உணர்ச்சியின் புலம்பை ஏற்படுத்துகிறது என்று. ஆம், இது மால்கம் எக்ஸின் நூற்றாண்டு விழா மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவும் கூட. இந்த மண்ணிலே சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சிதைப்பதற்காக சனாதானம் வீரியமாக களமாடி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்ட வேண்டும் என்று தன் இன்னுயிரை நீத்த ஒரு மாவீரனின் நினைவு நாளை நாம் இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் மனதில் நிறுத்துகிறேன். இது பத்தோடு பதினொன்றான அமைப்பு அல்ல என்பதை நினைவுறுத்துவதற்காக நான் சொல்கிறேன். அது காரணம், தம்பி ஜாபர் சாதிக் இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னால் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டான். அண்ணா, நான் மேல வந்துகிட்டு இருந்தேன்னா இன்னொரு கட்சிக்காரங்க கேட்டாங்க, நீ எதுக்குப்பா இங்க போற அப்படின்னு கேட்டாங்க. ஜாபர் சாதிக் சொல்லியிருக்கான், அல்ல அப்பாஸ் சொன்ன அண்ணா வர சொன்னாங்க அப்படின்னு. இல்லப்பா, அது வந்து மா ஒரு இது புத்தக வெளியீடு, நீ அரசியல் தெரியாம நீ வந்து என்ன இங்க போய் உட்கார்ந்துருக்க, நீங்களாம் இங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி ஜாபர் சாதிக் இன்னொரு கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், நீ வந்து போக கூடாதுன்னு சொன்னாங்க, அப்ப நீ வந்து ஸ்டேஜில் உட்காரு அப்படின்னு. ஏனென்றால் ஒரு வாசகர் வட்டம் என்பது எப்படி இயங்க வேண்டும் என்பதை நான் தோழர் ஜாபர் சாதிக்கு சொன்னேன். இது கட்சிகளுக்கான அரங்கம் அல்ல, கருத்தியலுக்கான அரங்கம்.
இது கட்சிக்கான அரங்கம் அல்ல, கருத்தியலுக்கான அரங்கம், பதவிகளுக்கான அரங்கம் அல்ல, படைகளுக்கான அரங்கம் என்ற புரிதல் எங்களுள் மிக தெளிவாக இருக்கிறது. நீ விடுதலை சிறுத்தை என்ற அமைப்பில் களமாடினாலும், இடதுசாரி களத்திலே நீ நின்றாலும், திராவிடர் களத்திலே நீ நின்றாலும், இதற்கெல்லாம் அடித்தளமாக இருக்கும் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் இந்த அரசியலின் கருத்தியலின் அடிப்படை. இந்த சமத்துவம் சகோதரத்துவத்திற்காகத்தான் இந்திய சமூகம் ஆயிரம் ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது. இந்த சமத்துவம் சகோதரத்துவத்திற்காகத்தான் கடந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக தமிழக அரசியல் களமாடி கொண்டிருக்கிறது. அந்த சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இந்திய மண்ணிலே நிலைநாட்டுவதற்காக போராடிய இந்த வீரர்களின் தலைமையில் பெயரில் நாம் இந்த வாசகர் வட்டத்தை நிறுவியதன் பொருள், கருத்தியல் தளத்திலே நாம் சித்தாந்த தெளிவினை பெற வேண்டும், சமூக அரசியல் பொருளியல் தளத்திலே அந்த தெளிவு பிரதிபலிக்க வேண்டும், சமூக மாற்றம் அரங்கேற்றப்பட வேண்டும். காரணம், முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு சனாதனம் தனது உக்கிரமான காலகட்டத்தை இந்திய ஜனநாயக அரசியல் அமைப்பு முறையில் நிலைநிறுத்திக் கொண்டிருப்பதால் அந்த புரிந்துணர்வோடு தான் நாம் இந்த அமைப்பை கட்டி எழுப்பினோம். இந்த அமைப்புக்கான கருத்தியலை வடிவமைத்தோம். இவர்கள் மூவரும் ஒரு குறியீடு தான். இந்த குறியீட்டுக்கு பின்னால் அயோத்திதாசர் பண்டிதரும் இருக்கிறார், காரல் மார்க்சும் இருக்கிறார், காயிதே மில்லத் அவர்களும் இருக்கிறார். இந்த இதற்கு பின்னால் சமூக சமத்துவ சமூக ஜனநாயக களத்திலே போராடிய கருத்தியலாளர்களின் கனவுகள் அனைத்தும் இதன் உள்ளே, இந்த குறியீட்டின் உள்ளே புதைந்திருக்கிறது. இந்த குறியீட்டின் திரட்சி தான் அரசியல் கருத்தியல் திரட்சி தான் நாம் என்பதை உணர்ந்ததால் தான் இந்த மூன்று குறியீடுகளையும் நான் இங்கே முன்வைத்தேன். தோழர் ரவிக்குமார் பேசும்பொழுது மிக அழகுற சொன்னார். இந்திய ஜனநாயகத்தின், இந்திய அரசமைப்பின், இந்திய சுதந்திர இந்தியாவின் நிலைகளை எடுத்துச் சொன்னார். நான் மிக சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்திய ஜனநாயகம் என்பது it's not only the democracy, it's ethnocracy. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்திய ஜனநாயகம் என்பது வெறுமனே டெமோக்ரசி என்ற பதத்திற்குள் சுருக்கி பார்க்கப்படுவதல்ல. Indian democracy it's also a ethnocracy. Ethnocracy அப்படின்னாக்க அண்ணல் அம்பேத்கர் சொன்னார் அல்லவா, இந்து மதம் என்பது சாதிய கட்டமைப்புகளின் குடுவை என்று. சாதிய கட்டமைப்புகளின் குடுவைதான் இந்து மதம் என்றார். இந்திய ஜனநாயகம் என்பது சாதிய கட்டமைப்புகளின் அணிதிரட்சி வாக்கரசியலில் எதிரொலித்து ஒரு அரசு எழுந்திருக்கிறது. ரெண்டுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அப்படிங்கும் பொழுது இந்த ஜனநாயக அரசியலில் குறிப்பாக வீழ்த்தப்பட்ட சமூகங்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் கருத்தியல் பண்பாட்டு தளத்தில் ஒருங்கிணைந்து பண்பாட்டு ரீதியாக இது மறுமலர்ச்சி அடைந்து சமூக அரசியல் பொருளியல் தளத்தில் எதிரொலிக்கும் பொழுது இந்த தேசத்திலே மாற்றம் என்பது நடக்க தொடங்கிவிடும். குறிப்பாக அந்த மாற்றம் ஒடுக்கப்படும் சமூகங்களின் தலைமையில் நடக்கும் என்ற புரிதல் இருந்ததால் தான் திப்பு அம்பேத்கர் பெரியார் என்ற பெயரிலே நாம் ஒரு அமைப்பை கட்டி எழுப்பினோம்.
என்பதை தோழர்களுக்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இது தொடக்கம்தான். இரண்டு ஆண்டுகளாக நாம் பணிகள் செய்து கொண்டிருந்தாலும் நான் ஊருக்கு போன பின்பு ஒரு சில நெருக்கடிகளால் என்னால் வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. இருந்தபோதும் இந்த களத்தை நாம் விரிவாக்கம் செய்ய வேண்டும், தோழர்களை ஐக்கியப்படுத்த வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருப்பதால் தான் இனி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரே கூட்டத்தில் அனைத்தையும் பேசிவிட முடியாது, அதற்கான நேரமும் பக்குவமும் இங்கே இல்லை. ஆனால் நாம் தொடர்ந்து பயணிப்போம். நாம் கருத்தியல் தளத்தில் நம்மை செழுமைப்படுத்திக் கொள்வோம். அந்த செழுமை தலைமுறை தாண்டி நம் மக்களை விடுவிக்கும் என்ற காரணத்தினால் என்று கூறி, அன்பார்ந்த தோழர்கள், இங்கே நாம் உறுப்பினர் படிவத்தை நாம் வெளியிடுவோம். உறுப்பினர் படிவத்தை நீங்கள் பெற்று நீங்கள் உங்களுடைய தரவுகளை தரும் பட்சத்தில் உங்களை அமைப்பாக்கி, நாமளும் அமைப்பாக்கி அமைப்பாகி அரசியல் படுவோம் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் என்பதை கூறி, தோழர் மால்கம் X குறித்து நாம் அதிகம் படிக்க வேண்டும், அதிகம் உணர வேண்டும். காரணம், மால்கமின் தேவை இந்திய சமூகத்திற்கு இருக்கிறது என்பதால். நான் அநேக விஷயங்களை படிக்கும் பொழுது, அநேக விஷயங்களை உள்வாங்கும் பொழுது, இதில் மால்கமின் வார்த்தையில் ஏதேனும் பொருள் இருக்கிறதா, தீர்வு இருக்கிறதா என்று நான் ஒவ்வொரு கணமும் யோசிப்பேன். மால்கம் மட்டுமல்ல, அம்பேத்கரையும் பார்ப்பேன், பெரியாரையும் பார்ப்பேன், திப்புவையும் பார்ப்பேன், காரல் மார்க்ஸையும் பார்ப்பேன். யாரெல்லாம் சமூக முன்னேற்றத்திற்காக களமாடினார்களோ, அரங்கேறும் ஒரு அவலத்திற்கு, அரங்கேறும் ஒரு பிரச்சனைக்கு இவர்களிடம் என்ன தீர்வு இருக்கிறது என்பது நான் அவர்களை முதலில் பார்ப்பேன். அங்கேருந்து ஏதாவது இருக்கிறான்னு பார்ப்பேன், அது எப்படி அவங்க இம்ப்ளிஃபை பண்ணாங்கன்னு பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது இந்திய சமூகத்திற்கு மால்கமின் தேவை என்னவாக இருக்கிறது என்பது அதிமுக்கியமாக இருக்கிறது. இங்கே இந்த நூற்றாண்டிலே அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆப்ரோ அமெரிக்கா, ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட கருப்பர்கள் அமெரிக்காவில் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். சொல்லொன்னா துயரத்திற்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளானார்கள். அங்கே அவர்கள் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆளான அந்த ஆப்பிரிக்க அடிமைகள் என்பது நிறத்தின் அடிப்படையில், பொருளாதார சூழ்நிலையின் அடிப்படையில் அவர்கள் அடிமைகள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். ஆனால் இந்திய சூழலில் பிறப்பின் அடிப்படையிலேயே நடக்கிறது. இது பொருளாதார எழுச்சியின் அடிப்படையில் ஒருவன் இன்னொருவனை அடிமைப்படுத்துவது என்பது அமெரிக்க சூழலாக இருந்தது. போய் ஒரு ஜூல வந்து ஒரு சைபீரிய புலியையும் ஒரு இந்திய புலியையும் ஒரு ஆப்பிரிக்க புலியை நிறுத்தி வச்சா மூணுக்கு சண்டை வந்துடும். சைபீரிய புலிகள் இந்திய புலிகளை ஒரே அறைக்குள்ள என்ன பண்ணாது, சேர்த்துக்காது. ஏன்னா அதனுடைய நிறம் வெள்ளையாகவும் கருப்பாகவும் இருக்கும். இந்திய புலிகள் மஞ்சளாகவும் கருப்பாகவும் இருக்கும். இந்த நிறவேற்றுமையில் இயல்பாக மனித உணர்வு என்னாகும், கொஞ்சம் அந்நியப்பட்டு நிற்கும். ஆனால் இந்திய சூழலில் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆக மால்கமை விட மிக ஆபத்தான களம் இந்திய களம். மால்கம் எதிர்கொண்ட அமெரிக்க போராட்டத்தை விட மிக மிக ஆபத்தான களம் இந்திய களம். அந்த களத்தை அதே முதிர்ச்சியோடு அதே தெளிவோடு நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு அம்பேத்கர், பெரியார், திப்பு என்ற அணிதிரட்சி சமூக அரசியல், பொருளியல், பண்பாட்டு தளத்தில் மறுமலர்ச்சியாக இருக்கும் பொழுது சமூக மாற்றம் இந்திய அரசியலிலே அரங்கேறத் தொடங்கிவிடும். நமக்கான அரசியலை நாம் தான் கட்டமைக்க முடியும், பண்பாட்டை நாம் தான் வார்த்தெடுக்க முடியும், அந்த கலாச்சாரத்தை நாம் தான் முன்னெடுத்து முன்னேற்ற முடியும் என்ற காரணத்தினால் தான் திப்பு, அம்பேத்கர், பெரியார் என்ற ஒரு அணி சேர்க்கை அமைத்திருக்கிறோம். It's a new social engineering to idealize nation. வெறியூட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த தேசத்தை நெறியூட்டுவதற்காக நாம் கட்டமைத்திருக்கும் ஒரு சமூக பொறிய அமைப்பு தான் திப்பு, அம்பேத்கர், பெரியார் என்பதை உங்களுக்கு முன் மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு நாம் அனைவரும் ஐக்கியப்பட்டு இனி நாம் பயணிப்போம் உத்வேகத்துடன் நமது எதிர்காலத்தையும் நமது கனவுகளையும் நிலைநிறுத்துவதற்காக என்று கூறி எனக்கு உரைக்கு இந்த திரையிடுகிறேன். நன்றி.